Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிக்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இளங்கீரையாக இருக்குது. இப்போ தான் வந்து துளுக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்க கீரைலாம் வந்து பூச்சி அடிச்சிருக்கு. நமக்கு கொஞ்சமாக கீரை கிடச்சா போதும். இது கூட நம்ம வந்து எக்கு போட்டும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நம்ம இந்த அடை சுட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கேழ்வரகு மாவில் அடை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இது. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பரான ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை.